முன்னொரு திரேதா யூக காலத்தில் தேவலோக தலைவனான இந்திரன் தேவ மங்கையர்களின் ஆடல் பாடல்களில் தன்னிலை மறந்து இன்பக் கடலில் ஆழ்ந்திருந்தான். அப்போது தேவகுருவான பிரகஸ்பதி வியாழ பகவான் இந்திரனை காண வந்தார். ஆடல் மயக்கத்திலிருந்த இந்திரன் குரு வந்ததை கவனிக்காமல் அவருக்கு உரிய மரியாதையோ வரவேற்போ அளிக்கத் தவறினான். தன் சீடன் காட்டிய அலட்சியத்தால் கோபம் கொண்ட குரு பிரகஸ்பதி குரு பகவான் இந்திரனின் கண்களுக்கு புலப்படாமல் அங்கிருந்து மறைந்து சென்றார். குருவின் அருளின்றி இந்திரன் தனது பலத்தையும் தேஜஸையும் இழந்தான். அசுரர்களை எதிர்க்கும் ஆற்றல் இல்லாமல் தவித்தான். இதற்கு தீர்வு தேடி இந்திரன் பிரம்மாவிடம் சென்றான். பிரம்மாவின் அறிவுரைப்படி அசுர குலத்தைச் சேர்ந்த விசுவரூபன் என்பவனை தற்காலிகமாக தன் குருவாக இந்திரன் ஏற்றுக்கொண்டான். விசுவரூபன் தேவர்களுக்காக வேள்வி செய்தாலும் தனது அசுர இனத்தின் நலனுக்காகவும் இரகசியமாக மந்திரங்களை உச்சரித்தான். விசுவரூபனின் துரோகச் செயலை அறிந்த இந்திரன் கோபம் கொண்டு அவனது மூன்று தலைகளையும் சீவி எறிந்து கொன்றான். விசுவரூபனின் மூன்று தலைகளும் முறையே தவ வலிமையால் வேதம் ஓதும் தலை மீன் கொத்தி பறவையாகவும், கள்ளுண்ணும் தலை புறாவாகவும், உலக காரியங்களில் ஈடுபடும் தலை நெருப்பு கோழியாகவும் மாறின. குருவை கொன்ற மகாபாவமான பிரம்மஹத்தி தோஷம் உடனே இந்திரனை பற்றி கொண்டது. பிரம்மஹத்தி தோஷம் கோரமான பிசாசு உருவம் எடுத்து ஒரு தடியையும் கருப்பு துணியையும் கொண்டு இந்திரனை இரவும் பகலும் விடாமல் பின்தொடர்ந்து பயமுறுத்தியது. அந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து எப்படி இந்திரன் விடுபட்டான் என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.